om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமாக உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கேன் நான்னா அதற்கு காரணம் இல்லாமலா இருக்கும்? ஆம், உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கும் ஜெயிப்பதற்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இப்போதே உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றப் போகிறேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிற அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டுக்குள்ள போற இடமும் தெரியாம, எப்படி போகணுன்ற வழியும் புரியாமல், என்ன செய்வதென அறியாமல் கண்கலங்கி நிற்கிற உனக்கு நல்ல வழியை காட்டதான் அவசரமாக ஓடி வந்தேன். இப்போது என்ன செய்யறது எப்படி சரி செய்யறதுன்னு புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்த நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உன்னை கண்ணிமை போல நான் காக்க போறேன். இதுவரைக்கும் கடந்து வந்ததை நினச்சி கவலைப்படாத. எதிர்காலம் என்னாகுமோ நினச்சி பயப்படாத. எனக்கு முழுவதுமாக என் அன்பு குழந்தையான உன்னுடைய நலன்தான் முக்கியம். நீ எவ்வளவு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்க்கையை நிச்சயமாக நான் வளமும் நலமும் நிறைந்ததாகத்தான் அமைச்சு கொடுப்பேன். இது இந்த திருச்செந்தூர் murugan மீது ஆணை. இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போகிறாய் என் செல்வமே. இன்று முதல் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. நீ தேவையில்லாம கவலைப்படுறதை நிறுத்திட்டு என்னை ஒரே ஒரு நிமிடம் நன்றாக உற்றுப்பார். இப்போ நான் உனக்காக உன் வீடு தேடி வந்துட்டேன். இனிமே உன்னை விட்டு எங்கேயும் எப்பொழுதுமே நான் போக போறதில்ல. நீ நினைச்ச அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு நல்ல வரத்தை கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம உன் தயரம் தரம் உயரும்படியும் உன் வாழ்க்கை உச்சத்தை தொடும்படியும் நிச்சயமாக மாற்றத்தை உருவாக்கதான் வந்துள்ளேன் என் செல்வமே. எப்பவுமே உன் மனசுக்குள்ள உன்னையும் உன் குடும்பம் உன் பிள்ளைகளை பற்றி எதிர்காலத்தை பத்தின கவலை ஓடிக்கிட்டே தான் இருக்கு. நீ இந்த நிகழ்காலத்துல ஒரு நாள் கூட நிம்மதியாக வாழவில்லை. ஒன்று கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை பத்தி யோசிச்சு கவலைப்படுற, அப்படி இல்லைன்னா எதிர்காலத்துல என்னாகும், நம்ம குடும்பம் எப்படி மாறும்னு யோசிச்சு பயப்படுற. கொஞ்சம் ஓய்வெடு. உன் உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு என் செல்வமே. எதுவுமே சரியா நடக்காட்டி என்னாகும்னு சும்மா கற்பனை செஞ்சு கவலைப்படாத. நான் உன் கூட இருக்கிறத அவ்வப்போது மறந்து விடுகிறாயா என்ன? நீ என்ன மறத்தினாலே எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து விடும். முதல்ல முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. அதுதான் உனக்கு உள்ளேயும் வெளியேயும் பாதுகாப்பா இருந்து எந்த பகையும் துன்பமும் வராம உன்னை காப்பாத்தும். இன்னைக்கு உனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்கள்லாம் உன் மகிழ்ச்சிக்காக நீ நேரம் செலவிடு. ஆனா நாளைங்கிறதே உனக்காக பார்த்துக்க நான் இருக்கேன்னு தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே. சும்மாவே கவலைப்படுறதுனால எதுவும் சரியாக போறதில்ல. இப்போதே உன்னுடைய கெட்ட நேரமெல்லாம் முடிஞ்சு போய் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமானதால தான் இந்த பதிவையே நான் உன் கண்களில் காட்டினேன். எப்போவுமே ஒரு சிலர் இருக்காங்க, தான் நல்லவன்னு பேர் வாங்கணுங்கிறதுக்காக அடுத்தவனை கெட்டவனாக சித்தரித்து மாட்டி விட்டவர்கள் காட்டி கொடுப்பார்கள். ஆனால் அப்படி நல்லவராக நடித்தவர்கள் எல்லாம் நீண்ட நாள் அந்த போர்வையில் அந்த வேடத்தில் சுற்ற முடியாது. ஆனால் உண்மையிலேயே நல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய உன்னை சீக்கிரமே இந்த உலகம் புரிந்து கொள்ளும். எப்பவுமே எளிமையா உன் வாழ்க்கையை வாழணும் நடத்தணும்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஆடம்பரமாக வாழ்றதுக்கு ஆசைப்படாதே என் செல்வமே. ஏன்னா தப்பான வழியில போய் பணம் சம்பாதிச்சாலும் ரொம்ப ஆடம்பரமாக நினச்சதையெல்லாம் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்திட முடியும். ஆடம்பரமாக வாழ்றதுக்கு அதிகமாக போராட வேண்டியதில்லை. ஆனால் நிம்மதியாக வாழணும்னு நினச்சினா நீ சாகிற வரைக்கும் போராடுவது போல்தான் இருக்கும். நீ கவலைப்படாத. உன் வார்த்தைகள் நீ பேசும்போது யாரு சந்தோஷப்படுவாங்களோ அவங்க தான் உனக்கு வேணும். உன்னுடைய புன்னகையை யார் எதிர்பார்ப்பார்களோ, யாருக்கு உன்னுடைய புன்னகை தேவைப்படுதோ, யார் நீ பேசுனா மகிழ்ச்சி அடைவார்களோ, நீ மௌனமா இருந்தா யாரு கண்ணீர் விட்டு உன்கிட்ட வருத்தப்படுவாங்களோ, நீ யாரை விட்டு பிரிஞ்சு போனா அவர்கள் துன்பம் அடைந்து துயரம் அடைவார்களோ, யாருடைய நினைவு உனக்கு சந்தோஷத்தை தருமோ அவர்கள்தான் உன் வாழ்வில உனக்கு கிடைச்ச சந்தோஷமான பொக்கிசம். அப்படிப்பட்ட உண்மையான உறவை உனக்கு நல்லது நடந்தா சந்தோஷப்படுற, உனக்கு கெட்டது நடந்தா வருத்தப்படுற அந்த உறவை நீ விட்டுவிடாதே என் செல்வமே. எப்போவுமே பல மனிதர்கள் குடும்பம்னா என்னன்னு புரிஞ்சுக்காம அதை தப்பான புரிதல் உணர்வோடு எடுத்துக்கிட்டு தான் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத கேளு. ஆண் இப்படிதான் இருப்பான்னு மனைவியும் பெண் இப்படிதான் இருப்பாள் என கணவனும் புரிந்து கொண்டால் அங்கே பிரச்சனைகள் வந்தாலும் அனுசரித்து போகிற பக்குவம் வந்துடும். ஆண்களுக்கென சில குணமும் பெண்களுக்கென சில குணமும் இருக்கு. பெண் என்பவள் கணவன் ஒருத்த வந்துட்டா அவன்தான் தன் வாழ்க்கையே முழுவதும் நினச்சிக்கிட்டு எல்லா விஷயங்களுக்கும் அவரையே பார்க்கக்கூடியவர்களாக, அவர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெருசாக நினச்சி அவரையே உலகம்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஆண் என்பவனுக்கு குடும்பத்தை தாண்டி பல பேர் பல விஷயங்கள் வெளியில இருக்கும். என்னதான் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாலும் பெண் என்பவள் குடும்பத்தை தான் உலகம்னு நினைப்பாங்க. ஆனால் ஆண் என்பவன் குடும்பத்தையும் தாண்டி இந்த உலகத்துல பல விஷயங்களை பெருசா நினைக்கிறதுனால குடும்பத்துல பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை மனசுல ஏத்திக்க மாட்டான். ஆனா பெண் என்பவன் சின்ன விஷயம் நடந்தாலும் அதை பெருசா நினைச்சு வருத்தப்பட்டு அழுது அதை நினைச்சே கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஆணை பற்றி பெண்ணும் பெண்ணை பற்றி ஆணும் முழுசா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவே இருக்காது என் செல்வமே. யாராவது ஒருத்தர் எப்போதுமே உன்னை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா நீ அமைதியாக இரு. ஏன்னா ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் கூட சத்தம் போடாது. ஆனால் சில்லறைகள் எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்படி சில்லறைகளின் சத்தத்தை நீ பெருசாக நினைக்காம பெரிய ரூபாய் நோட்டாக நீ அமைதியாக இருந்துவிடு. உன் உண்மையான மதிப்பை எல்லாருக்கும் உணர்த்துவதற்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் தானே. குணமுள்ள நீ கோபுரம் போல உயரத்தில் இருப்பாய். பணம் உள்ளவர்கள் கலசம் போலத்தான், கோபுரம் மீதுதான் கவசம் இருக்கும். அதாவது குணம் உள்ளவங்க வாழ்க்கையில தான் பணம் வந்து சேரும்படி நான் நிச்சயமாக செய்வேன். கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசத்தை மாத்துவாங்களே தவிர கோபுரத்தை அசைக்க கூட முடியாது. அதே போல உன்னுடைய குணம் எப்போதுமே நிலைத்திருக்கும். பணம் காசெல்லாம் வந்து போகும். அதை பெருசா நினைக்காம நல்ல குணத்தோட நல்ல செயல்களோட நல்ல பிள்ளையாக நீ இரு. வாழ்க்கையில முன்னேறணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் வெற்றிப்படியாக நான் மாத்துறேன். நிதானத்தோடு தன்னம்பிக்கையோட நீ இருந்தால் எல்லா வழிகளிலும் வெற்றி தானாக உன்னை வந்து சேருமேன் செல்வமே. நீ கீழே விழுகிற வேகத்தை விட மறுபடியும் எழுந்து நிற்கிற வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோக்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கக்கூட உன் எதிரி பயப்படுவான். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். அன்பு, இரக்கம், மரியாதை இது எல்லாத்தையுமே நீ அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்து வாழ்றதுக்கு பதிலாக இது எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழகு. உன்னுடைய அன்பை கொடு. யாருக்காவது இரக்கப்பட்டு மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ. எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பணிவோடு நடந்து கொள்ளவும் நீ தயாரா இருந்தீனா அன்பும் இரக்கமும் மரியாதையும் நீ எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறியோ அதைவிட பல மடங்காக நிச்சயமாக உனக்கு திரும்ப கிடைக்கும் என் செல்வமே. எதையுமே செய்ய முடிக்க முடியாதவன் தான் அடுத்தவனை எப்படி சாய்க்கலான்னு தெரியாம அவனை பத்தி குறை சொல்லி அடுத்தவங்க கிட்ட பொய்யா புறம் பேசி வாழ்வார்கள். அப்படி அழியலாதவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதமான விமர்சனத்தை நீ பெருசா நினைக்காத. அதற்கு பதிலாக அவர்கள் செய்யும் விமர்சனத்தை தடுக்கக்கூடிய ஆயுதமாக உன்னுடைய புன்னகை இருக்கட்டும். யார் என்ன சொன்னாலும் சிரிச்சிட்டு கடந்து போய்கிட்டே இரு. என்னை பெத்தவங்க எனக்கு ஒண்ணுமே செய்யலான்னு புலம்பாத. நாளைக்கு ஓம் பிள்ளைங்க அப்படி சொல்லாத புலம்பாத இருக்கும் அளவுக்கு நீ செல்வங்களை சேர்த்து வைத்து விடு என் செல்வமே. அதற்கான உழைப்பையும் முயற்சியையும் நீ செய்திடணும் என் செல்வமே.
உன்னை ஏமாத்தினவங்களுக்கு நீ நிச்சயமாக நன்றி சொல்லித்தான் ஆகணும். அவர்கள் உனக்கு ஏமாற்றத்தை சொல்லி கொடுக்கலனா இனிமே ஏமாறாமல் இருப்பதற்கான அனுபவத்தை எப்படி பெற்றிருப்பாய்? ஏதோ இந்த வகையில் நீ சின்னதா ஏமாந்துட்டதுனால தான், பெரிய ஏமாற்றத்தை உன் வாழ்வில் நான் தவிர்த்ததால தான் நீ மிகவும் கஷ்டப்படாம இருக்க. இனிமேலும் யாருக்கிட்டையும் எந்த வகையிலும் ஏமாந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக விழிப்புணர்வோடு நீ நடந்துக்கோ. யாரையாவது நீ தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும்னு நினச்சினா அது குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும். வேறு எந்த மனிதர்களை நீ தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாலும் பெருசா நினைச்சாலும் அது உனக்கே பாரமாக மாறிடும். அவர்கள் உன்னை விட்டு போகும்போது உனக்கு அவர்கள் செய்யக்கூடிய துரோகமாகவும் மாறிடும். எப்போதுமே தலைக்கு மேலே எதையுமே தூக்கி வச்சுக்காத. ஏன்னா வாழ்க்கை வாழ்வதென்பது மிகவும் சுலபமான விஷயம்தான். வாழ்க்கை கஷ்டமும் கிடையாது, அதை வாழ்றது கஷ்டமும் கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கையை நீ வாழும்போது உன்னை சுற்றி இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களையும் சமாளிப்பது தான் உனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையும் சமாளித்து அதையும் தாண்டி கடந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு துணை இருப்பேன்.